Hello friends, welcome to Thozha Thozhi. Friends, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்டான பருத்திப்பால் சர்க்கரை பொங்கல் ரெசிபி பார்க்க போகிறோங்க. இத்தனை நாள் இந்த சர்க்கரை பொங்கலை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இனிமேல் சர்க்கரை பொங்கலை நம்ம ஹெல்த்தியாக கூட சாப்பிடலாங்க. இப்போது பருத்திப்பால் சர்க்கரை பொங்கல் எப்படி செய்யலான்ட்டு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நீங்கள் சர்க்கரை பொங்கல் செய்ய போகிறீங்கன்னா முதல் நாள் நைட்டே வந்துட்டு ஒரு ரெண்டு கப் அளவுக்கு பருத்தி விதைகளை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு மேலும் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ரெண்டுலேருந்து மூணு டைம் நல்லா பருத்தி விதைகளை அலசி எடுத்துக்கோங்க. இப்போது பருத்தி விதைகளை நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் ஊற வைக்கிறதுக்கான தண்ணி ரெண்டுலேருந்து மூணு கப் அளவுக்கு சேர்த்துட்டு இப்போது எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போது எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பருத்தி விதைகள் வந்து நல்லாவே ஊறி வந்திருக்குங்க. இப்போது இந்த தண்ணியிலேருந்து பருத்தி விதைகளை நல்லா வடிகட்டிட்டு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு மேற்கொண்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இப்போ நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா அரைச்சதுக்கப்புறம் அப்படியே ஒரு பாத்திரத்தில் ஒரு பெரிய வடிகட்டி சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சதையும் அதில் அப்படியே சேர்த்து நல்லா பிழிஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா பருத்தி பால் வந்து நமக்கு நிறைய கிடைக்கும். இப்போ நல்லா பிழிஞ்சதுக்கப்புறம் திருப்பியும் இந்த பருத்தி விதை சக்கையை இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மீண்டும் நல்லா இந்த மாதிரி மைய அரைச்சதுக்கப்புறம் இந்த வடிகட்டிலேயே நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இது மாதிரி ரெண்டுலேருந்து மூணு டைம் நீங்கள் நல்லா பிழிஞ்சு பருத்தி பால் வந்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பருத்தி பால் வந்து நமக்கு ரெடியாக இருக்குங்க. இப்போ அப்படியே இருக்கட்டும். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் போல் நம்ம சக்கரை பொங்கலுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரில் கால் கப் பாசிப்பருப்பு சேர்த்துட்டு வாசனை வரும் வரை ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டு வந்துடுச்சுங்க. இந்த சமயத்தில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் லைட்டாக அந்த சூட்டோடு வறுத்து விட்டுட்டு இதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ரெண்டு டைம் நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது அரிசியும் பருப்பும் நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு கால் மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் அரிசியும் பருப்பும் நல்லா ஊறி வந்துடுச்சுங்க. இப்போது இதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையுமே நல்லா வடிகட்டிக்கோங்க. இப்போ தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிகட்டினதுக்கப்புறம் நம்ம பருத்தி பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு கப் பச்சரிசி கால் கப் பாசிப்பருப்புக்கு மூணு கப் அளவுக்கு பருத்தி பாலும் கூடவே ஒன்றரை கப் அளவுக்கு தேங்காய் பாலும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. இதுக்கப்புறம் நல்லா கலந்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு குக்கர் அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போது பருத்தி பால் வந்து இந்த மாதிரி பொங்கி வரும்போது பார்த்திங்கன்னா லைட் எல்லோ கலரில் வர ஆரம்பிச்சிருங்க. இந்த சமயத்தில் ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அரிசியை வந்து ஒரு அரை பதத்துக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நார்மலாக பொங்கல் செய்கிறீங்கன்னா கூட குக்கரில் வைக்கும்போது அரிசியை ஒரு அரை பதத்துக்கு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் விட்டீங்க அப்படின்னா குக்கரில் சேர்த்த பால் எதுவுமே விசில் வரும்போது வெளியில் தெரிக்காமல் கரெக்டாக வெந்து குழைந்து வரும். இப்போ குக்கரை அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டுக்கோங்க.
இப்போது குக்கர்லேருந்து விசில் வந்துக்கிட்டே இருக்க நேரத்தில் நம்ம வெள்ளைப்பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு கப் பச்சரிசி கால் கப் பாசிப்பருப்புக்கு ஒன்றே கால் கப்புலேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வெல்லம் வாங்கும்போது கொஞ்சம் டார்க்கான வெல்லமாக கூட பார்த்து வாங்கிக்கோங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலரும் நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. பாகுபதம்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் வந்து கரைஞ்சி வந்தாலே போதுமானது. இப்போது இதை அப்படியே இறக்கிக்கலாம். இப்போ குக்கர் அப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அரிசியும் பருப்பும் நல்லா மலர்ந்து வெந்து வந்திருக்குங்க. இதுக்கப்புறமேட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குழைவாக லைட்டாக கலந்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி வச்சிருந்த வெள்ளைப்பாகை சேர்த்துட்டும் நல்லா கலந்துக்கலாம். இப்போது நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நல்லா கலந்தாச்சுங்க. இதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு குக்கரை சிம்மில் வச்சுருங்க. இதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேனில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நெய் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகமாக சேர்த்தாலுமே நல்லாயிருக்கும், குறைவாக சேர்த்து செஞ்சாலுமே பருத்திப்பால் சர்க்கரை பொங்கல் வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நெய் வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் பதினஞ்சுலேருந்து இருபது முந்திரி பருப்பை வந்து லைட்டாக செவக்கிற அளவுக்கு வறுத்துட்டு பதினஞ்சு உலர் திராட்சைகளையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் லைட்டாக வறுத்துட்டு அப்படியே பொங்கலில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறம் சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போது அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நெய்யெல்லாம் பிரிஞ்சுட்டு பருத்திப்பால் சர்க்கரை பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா கலந்துட்டு நீங்கள் பரிமாறிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பருத்திப்பால் சர்க்கரை பொங்கல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் பால்லையும் பருத்தி பால்லையுமே நம்ம வேக வச்சு செஞ்சதுனால டேஸ்ட்டும் அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ நேரம் ஆனாலும் பொங்கல் நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சர்க்கரை பொங்கலுங்க. வீட்டில் எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம பருத்தி பால் ரெடி பண்ணிட்டாலே போதுமானதுங்க. நம்ம யூஸ்வலாக சர்க்கரை பொங்கல் செய்வோம்ல, அவ்வளோ நேரம் தான் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பண்டிகை நாட்கள்லையோ சாதாரண நாட்கள்லையோ இந்த ஹெல்த்தியான சர்க்கரை பொங்கல் வந்து செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.